உயிர்த்த ஆண்டவரின் சமாதானமும் வாழ்த்துக்களும். ஆண்டவருடைய உயிர்ப்பின் எண்கிழமை செவ்வாய்க்கிழமையில் யோவான் நற்செய்தியாளர் கொடுக்கின்ற மதலேன் மரியாளுடைய அனுபவத்தை இன்று நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். இயேசுவினுடைய சீடர்களிலே இயேசுவின் மீது மிகவும் ஆழமான அன்பும் பாசமும் வைத்திருந்த ஒரு அன்பு சீடர் இந்த மதலேன் மரியாள். இயேசுவினுடைய இறப்பிலிருந்து, அவரை கல்லறையில் வைத்ததிலிருந்து, கல்லறை விட்டு நீங்காமல் அழுது கொண்டு பிறகு நறுமண பொருட்களை எடுத்து வந்து கல்லறைக்கு பார்க்கின்ற போது இயேசுவை காணவில்லை. அவருடைய கல்லறையின் ஒரு பக்கத்தில் ஒரு வானத்தூதரும் இன்னொரு பக்கத்தில் வானத்தூதரும் அவர் உயிர்த்தெழுந்து விட்டதாக சொல்லுகிறார்கள். இருந்தாலும் அவர் அழுது கொண்டே கல்லறையில் இருக்கிறார். இயேசுவை எப்படியாவது பார்த்து விட வேண்டும், இயேசுவினுடைய அன்பை எப்படியாவது சுவைத்து விட வேண்டும், அவர் இங்கேதான் இருக்கிறார், அவர் வாழ்கிறார் என்று இயேசுவை தேடிக்கொண்டே இருந்த ஒரு பெண்மணியை பார்த்து, அம்மா ஏன் அழுகிறாய் என்று கேட்கிறார். இந்த குரல் ஒரு சில நேரங்களில் அவருக்கு பரிச்சயமாக இருந்தாலும் அவருக்கு அந்த குரலை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவரை தோட்டக்காரன் என்று நினைத்து கொண்டு சொல்லுகிறார். ஆனால் உண்மையான பெயரை கூப்பிட்டதும் ஓடி பற்றி பிடித்துக் கொள்கிறார். உயிர்த்த ஆண்டவர் உயிர்த்த நிலையில் பெண்ணுக்கு காட்சி தோன்றுகிறார். அந்த பெண்மணி அந்த ஆண்டவரை பற்றி பிடித்துக் கொள்கிறார். உயிர்த்த ஆண்டவர் வாழ்கிறார், அவர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். விசுவாசத்தை தன்னிலே கொண்ட அந்த பெண்மணி இப்போது திருத்தூதராக மாறுகிறார். போய் என்னுடைய சீடர்களிடம் சொல், நான் அங்கே வருகிறேன் என்று. அவர் அந்த மகிழ்ச்சியில், மகிழ்ச்சி வெள்ளத்தில் சீடர்களிடம் போய் நான் ஆண்டவரை கண்டேன் என்று சொல்லுகிறார்.
இந்த ஆண்டவரை கண்டேன் என்று சொல்லுகின்ற இந்த மறைத்தூது பணிதான் திருச்சபையினுடைய உண்மையான இயல்பாக மாறுகிறது. இந்த பெண்மணிதான் முதல் திருச்சபையின் மறை தூதுவராக நிற்கிறார். விசுவாசம் நிறைந்த மனிதன் தொடர்ந்து இயேசுவை தேடிக்கொண்டே இருந்தால் இயேசுவை பார்க்க முடியும், இயேசுவினுடைய அருளை கண்டடைய முடியும், இயேசுவினுடைய அன்பை சுவைக்க முடியும், மேலுமாக இயேசுவின் திருத்தூதனாக மாற முடியும். அப்படிப்பட்ட அருளை ஆண்டவர் நமக்கு தொடர்ந்து தர வேண்டும் என்று மதலேன் மரியாளைப் போல இயேசுவை நாம் தேடிக்கொண்டே இருந்தால் இயேசு நமக்கு தேவையான தோற்றத்தையும் தன்னுடைய வழிகாட்டுதலையும் தருவார் என்பதுதான் உண்மை. எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, மதலேன் மரியாளைப் போல உம்மை தேடிக்கொண்டே இருக்க வரம் தாரும். உமோடு இருந்து உம்மை போற்றி புகழ வரம் தாரும். உம்முடைய அன்பில் நிலைத்திருக்க வரம் தாரும். என்ன நடந்தாலும் இயேசுவை பார்த்துவிட வேண்டும் என்ற ஒரு தைரியத்தை எங்களில் தாரும். உம்மை பார்த்த மகிழ்ச்சி, நான் ஆண்டவரை கண்டேன் என்று சொல்லக்கூடிய ஒரு தரிசனத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. எங்கள் வாழ்வில், எங்கள் செயல்பாடுகளில் உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து நீர் வாழ்கிறீர் என்பதை பிறருக்கு சொல்ல வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.